சில பேர் மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருப்பீங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் வருது, நம்மளை மட்டும் ஏன் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு, நம்ம யாருக்கு என்ன துரோகம் பண்ணோம், இல்லை நம்மளை கர்மா தான் நம்மளை பிடிச்சி ஆட்டுதா அப்படின்னு மனசில் பல கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அப்படி மட்டும் நினச்சி மனம் தளர விடாதீங்க. முருகனே நம்ம பக்கம் இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே வராது. சோதனையை கொடுத்தாலும் கடைசியில் இன்பம் தான் நமக்கு கிடைக்கும். கடைசியில் முருகன் ஒரு பாடத்தை தான் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் முடிவில் என்ன நம்ம கற்றுக்கிறோமோ அதை புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து முருகனோட வழியில் நடந்து போங்க. முருகன் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். முருகனை நினச்சி அவரை திருப்புகழை பாடி பதிகங்களை பாராயணம் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் மீதி நாளை முருகனுக்காக வாழுங்க. முருகன் உங்களுக்காக வருவார். முருகன் என்றைக்குமே நமக்காக கண்டிப்பாக நிற்பார், கடைசி வரைக்கும் நிற்பார்.